ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மாணிக்கம், Ss Durai YouTube சேனல்லேருந்து பேசுகிறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க, உங்கள் ஊர் வயல்வெளியை சுற்றி காட்டுங்க சுற்றி காட்டுங்கன்னு. உங்களுக்காக எங்கள் ஊர் வயல்வெளி எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்துக்குங்க, இப்போ தான் நம்ம போயிட்டுருக்கோம். எங்கள் ஊர் வயல்வெளியை பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ ஒரு அமைதியான இடம்னு பார்க்க தான் போகிறீங்க. எவ்வளோ பெரிய இடம் பார்த்துங்க சுற்றி. இது கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் கூடலூர் கிராமத்தில் இருக்குது. எங்கள் ஊர் வயல்வெளியை பார்த்துங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. உங்களுக்காக மட்டும்தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாடுல எப்படி புல் சாப்பிடுதுன்னு பாருங்கள். ஒரு கன்றுக்குட்டிக்கு பசிக்குது போல், மா மா மான்னு கத்துது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெற்பயிர்கள்லாம். வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். விவசாயியாக இருந்து பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட கஷ்டம்லாம் நமக்கு தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதோ ஒருத்தர் வீசிட்டு இருக்காரே, அது வந்து யூரியா. அது போட்டால் தான் பயிர்கள்லாம் செழிப்பாக வளரும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இயற்கையாகவே நிறைய இது இருக்குது. மஞ்சத்தூள், வேப்பிலை அதுமாரி கூட போட்டு இது பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெற்பயிர்கள்லாம். பாருங்கள், சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்காக நெற்பயிர்கள் பாவம் பாருங்கள், கொக்கெல்லாம் பறந்து போகுது. ஐயோ my God. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு எப்படி இருக்குன்னு. நெல் நாற்றுல தண்ணியெலாம் இருக்குது. கரும்பு பார்த்துங்க. நிறைய பேர் சிட்டிலே வாழ்கிறதுனால இந்த கரும்போட இதெல்லாம் உங்களுக்கு தெரிய மாட்டுது. ரொம்பவும் சூப்பராக இருக்கும் இந்தமாரி கரும்புலாம். கிராமத்து சைடெலாம் வந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சுற்றி காட்டுறேன். நெற்பயிர்களுக்கு யாரோ மருந்து அடிக்கிறாங்க போல்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம். பறவைகள்லாம் கத்துது, ரொம்ப பசின்னு இருக்குது போல். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுதா? பன்னி ஒன்று ஓடுது. சத்தம் கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? ரொம்பவும் கஷ்டமான இடம் இது. மாடு ஒன்று கத்திட்டே இருக்குது. பார்த்துங்க எவ்வளோ பெரிய பிக் பிளேஸ்னு. ரொம்பவும் நேச்சரான இடம் தான். ரொம்ப தூரம் வந்துட்டோம். இருந்தாலும் உங்களுக்காக இன்னும் கொஞ்சம் தூரமும் போயிடலாம். வாங்க, செதற விட்றோம், செதற விட்றோம், செதற மட்டும்தான் விட்றோம். வாங்க, நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நம்ம தான். வாய்க்கால தண்ணிலாம் போகுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாவம் இந்த நெற்பயிர்காரங்க ரொம்ப கஷ்டம். அது சுத்தமாக விளையவே இல்லை இந்த நெற்பயிர். என்ன காரணம்னு தெரில. இங்கே ஒரு மீன் பிடிக்கிற குட்டை இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஐயோ, தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்குது போல். எப்படியும் மீன் பிடிக்க முடியாது. இவ்வளோ மீன் இருந்தால் எப்படி ப்ரோ? ரொம்ப கஷ்டம்தான். ஐயோ, வாய்ப்பே இல்லை ப்ரோ. தண்ணி ரொம்ப ரொம்ப அசுத்தமாக இருக்குது ப்ரோ. தண்ணிலாம் ரொம்ப கஷ்டம். பறவைகள்லாம் கொத்துது. இங்கேயும் கரும்பு போட்டிருக்காங்க போல். அதிகமாக நெற்பயிரும் கரும்பும் தான் நம்ம ஊரில் ஃபேமஸ்ஸு. ஏன்னா இந்த சீசன் அந்த மாதிரி. போக போக இப்படி போட்டுருவாங்க. அடுத்தது நெல் போடுவாங்க. நெல்லுக்கு அப்புறம் கம்பு. அப்படி சீசனுக்கு ஏற்ற மாரி ஒன்று ஒன்றா மாறிட்டே இருக்கும். இந்த குட்டையில் நாங்கள் பிடிக்காத மீனே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏகப்பட்ட மீன் பிடிச்சிட்டோம். உங்களுக்காக இன்னும் கொஞ்சம் தூரம் போயிடலாம் வாங்க.
ரொம்பவும் நேச்சரான பிளேஸ். பா, மருந்தடிக்க ஆரம்பிச்சிட்டாருப்பா. சவுண்டே நமக்கு கேட்க மாட்டேங்குது. நான் பேசுறது எனக்கே கேட்காது போல். கொக்குலாம் பறந்து போகுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒன்று நினச்சி பார்த்தீங்களா? பறவை மாதிரியே நமக்கும் ரெக்கை இருந்தால் எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. என்ன பண்ணுறது, அதை நமக்கு கொடுத்து வைக்கல. நம்ம கொடுத்து வச்சது இப்படி சுற்றி நடக்குது தான். உங்களுக்கு எல்லாத்தையும் ஒன்றே ஒன்று சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைபு, முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால்.